பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். இந்த மாதத்தின் முதல் நாளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சடங்காச்சாரமாக அல்ல, கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு எவ்வளோ நல்லவராகவும் உண்மையுள்ளவராகவும் இருந்தார் பாருங்க. எத்தனை சூழ்நிலைகளை நம்ம கடந்து வந்தோம். தீயையும் கடந்து வந்தோம், தண்ணீரையும் கடந்து வந்தோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நாங்கள் இருக்கிறபடி செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர்ன்ற வார்த்தையின்படி ஆண்டவர் இந்த மாதத்தின் முதல் நாளை காண செய்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதத்திலையும் இயேசுவின் நாமத்தினால நான் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு எந்த குறைவும் இருக்காது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. எந்த பிரச்சனைகளையும் நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்கள். கர்த்தர் உங்களுக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் வேலைகளிலும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உங்கள் தேசத்தில் மழை பெய்யும். நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள். நீங்கள் அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்கள். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பிரியமானவர்கள், இன்றைக்கும் கூட எனக்கு ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க. ரொம்ப துக்கத்தோட சொல்றேன், நான் இனி உயிர் வாழவே முடியாது, என்னால் முடியவே முடியாது, அவ்வளோ கடன் தொல்லை, அவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. நான் செத்தே போயிடலாம் போல இருக்கு அப்படின்ட்டு. நம்ம சாகக்கூடாது என்பதற்காக தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இளம் வயதுல மரணத்தை ஏற்றுக்கொண்டார். இந்த சத்தியத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ளணும். எனக்கு வேற வழி தெரியல, எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை இந்த நாள்ல அனுப்பியிருக்கிறார். நான் உட்காந்து ஜெபித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் இந்த வார்த்தையை எனக்கு ஞாபகப்படுத்தினார் பாருங்க. வழி தெரியலன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா வழி இல்லாத இடத்துல அவர் வழியை உண்டாக்குகிற தேவனா இருக்கிறார். யோவான் பதினாலு ஆறு உங்களுக்கான வார்த்தை பிரியமானவர்களே. யாரெல்லாம் இப்படிப்பட்ட எண்ணத்துல இருக்கீங்களோ, நான் செத்தே போயிடலாம், எனக்கு வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர்கிட்ட கோடிக்கணக்கான வழிகள் உண்டு. நம்மளுக்கு தெரிஞ்சது ஒரே வழி, செத்து போலாங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரிந்த வழி. ஆனா நம்ம ஆண்டவருக்கு, நம்மளை சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தாவுக்கு கோடிக்கணக்கான வழிகள் தெரியும் பாருங்க. யோவான் பதினாலு ஆறு இப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவர்களுக்கு இயேசுவின் நாமத்தினால இப்படிப்பட்ட எண்ணம் யார்கிட்ட இருந்தாலும் சரி, அந்த எண்ணம் உங்களை விட்டு நீங்க கடவுது இயேசுவின் நாமத்தினால. இப்பவுமே அந்த எண்ணத்தை எரேஸ் பண்ணி அவருடைய ரத்தத்தினால நாம் கழுவப்படுவோம். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள். அவருடைய கிருபை, அவருடைய அன்பு என்றைக்குமே மாறாது. அவர் உங்களை மன்னித்திருக்கிறார், உங்களை அதிகமாய் நேசித்திருக்கிறார். கர்த்தர் நல்லவர் பாருங்க. எப்படி வாழ்றது, எனக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யோவான் பதினாலு ஆறு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். பாருங்க, வசனம் என்ன சொல்லுது? நானே வழி. வழி தெரியலன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஆனா வழி யாரா? நானே வழியும். அதற்கு இயேசு, கர்த்தர் இயேசுவே சொல்றாரு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். பாருங்க, அது ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு வசனம் இருக்குது பாருங்க. யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, நானே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். விடுதலை அளிக்கக்கூடிய சத்தியத்தை நீங்க அறியும் பொழுது நீங்க நிச்சயமாகவே விடுதலை ஆவீர்கள். அந்த விடுதலையை கொடுக்கிற சத்தியத்தை தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். அதற்கான வசனங்களை தான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேன். முதல்ல யோவான் பதினாலு ஆறு, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன். அப்ப சத்தியத்துக்கு ஒரு வசனம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு. அடுத்தது நானே ஜீவனா இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஜீவனுக்கு என்ன வசனம்? யோவான் பதினொன்னு இருபத்தி அஞ்சு. பாருங்க, யோவான் பதினொன்னு இருபத்தி அஞ்சு. இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். நீங்க மரித்து போயிருந்தாலும் பிழைப்பீர்கள் இயேசுவின் நாமத்தினால. லாசருக்கு அதுதான் நடந்தது. மரித்து அடக்கம் பண்ணிட்டாங்க, நாலு நாள் ஆயிப்போச்சு. அவனையும் ஆண்டவர் உயிரோடு எழுப்பிட்டாரு. நீங்க ஒருவேளை சரீர பிரகாரமா மாம்சத்துல ஆவியில எப்படி நீங்க செத்து போய் கடந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளாய் இருக்கிறது. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். இந்த வார்த்தைகளை எல்லாம் நல்லா ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும்போது அந்த எண்ணங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும் இயேசுவின் நாமத்தினால. பாருங்க, வேற வழியே இல்லை, நான் செத்துதான் போகணுன்ற எண்ணம் வேதத்திலேயே இருந்திருக்குது. ஒரு விதவை பாருங்க, இப்படியாக இந்த எண்ணத்துல நான் இருக்கிற கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெயில ஒரு ரெண்டு தோசை சுட்டு நானும் என் பையனும் சாப்பிட்டுட்டு நாங்க செத்து போக போறோம் அப்படின்ட்டு போய் ரெண்டு விறகு பொறுக்கிட்டு இருந்தாலாம். அதை தான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம் பாருங்க. ஒன்று யோவான் இந்த சாரி ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம். ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பாருங்க, மூன்று நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றன் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு. கர்த்தர் வந்து எலியாவை பார்த்து சொல்றாரு, நீ போய் கேரீத் ஆற்றங்கரையில போயிரு, அங்க உன்னை போஷிக்கிறதுக்கு நான் காகங்களுக்கு கட்டளையிடுவேன் அப்படின்னு. ஏன்னா எலியா தீர்க்கதரிசியா ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறாரு. ஏன்னா மூணு வருஷமும் ஆறு மாதமும் மழை பெய்யாது தேசத்தின் மேல அப்படின்னு சொல்லி எலியா தீர்க்கதரிசிய வார்த்தை விட்டுருக்காரு. மழை பெய்யாம எங்க பார்த்தாலும் ஒரே வறட்சி, குடிக்க தண்ணி இல்லை. அதனால ஆண்டவர் என்ன சொன்னாரு, கர்த்தர் எலியாவை பார்த்து, நீ போய் கேரீத் ஆற்றங்கண்டையில போயிரு, ஆற்றண்டையில, அங்க உனக்கு தண்ணி கிடைக்கும், உன்னை போஷிக்கிறதுக்கு உனக்கு மூணு நேரமும் சாப்பாடு கொடுக்கறதுக்கு நானு காகங்களுக்கு கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அனுப்புறாரு. அதே மாதிரி ஆஹ் எலியாவும் அந்த கேரீத் ஆற்றங்கரைக்கு போறாரு. ஆறாவது வசனம் பாருங்க.
காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும் சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தது. தாகத்திற்கு அந்த ஆற்றின் தண்ணீரை குடித்தான். தேசத்தில் மழை பெய்யாதபடியினால் ஏழாவது வசனம், சில நாளுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. அந்த ஆத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்திருக்காரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த ஆறும் வத்தி போயிருச்சு, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ எழுந்து சாரிபாத்துன்ற ஊருக்கு போ, அங்க உன்னை போஷிக்கிறதுக்கு ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த ஊருக்கு எலியாவை அனுப்புறாரு. எலியாவும் எழுந்து அந்த ஊருக்கு போறாரு. ஒன்பதாவது வசனத்துல இருந்து பாருங்க, ஒன்று ராஜாக்கள் பதினேழு ஒன்பது. நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன். விதவைக்கு கட்டளையிட்டேன்னு சொல்லிட்டாரு. இந்த ஸ்திரீ என்ன பண்றா, போய் செத்து போலான்னு சொல்லிட்டு ரெண்டு விறகு பொறுக்கிட்டு இருக்கிறா. அவ எலியா கிட்ட என்ன சொல்றான்னு பாருங்க. பனிரெண்டாவது வசனம் வாசிக்கிறேன், பதினோராவது வசனம், பதினொன்னு பன்னெண்டு வாசிக்கிறேன். கொண்டு வர அவள் போகிற போது தண்ணி கேட்கிறாரு எலியா. இவங்க வீட்டுக்கு வந்து இந்த ஸ்திரீ போய் தண்ணி எடுக்கலான்னு உள்ள போகும்போது டக்குன்னு எலியா என்ன சொல்றாரு, கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையிலே எனக்கு கொண்டு வா என்றான். அதற்கு அவள், பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றாள். கொஞ்சோண்டு மாவுதான் இருக்கு, ரெண்டு தோசை அளவா, கொஞ்சம் மாவு இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, அதுக்கு அளவா நான் போய் ரெண்டு விறகு பொறுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசிகிட்டயே சொல்றான். அப்போ ஆண்டவர் வந்து இந்த தீர்க்க இந்த விதவைய வாழ வைக்கிறக்காக தான் இந்த எலியா தீர்க்கதரிசியை அனுப்பியிருக்காரு. இந்த ஸ்திரீ சாகக்கூடாது, இந்த ஸ்திரீ பிழைத்திருக்கணும், இவன் குடும்பம் முழுவதும் பிழைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் எலியா தீர்க்கதரிசியா அவ வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு. இல்லைன்னா அந்த நாட்கள்ல எவ்வளவோ விதவைகள் இருந்தாங்க, எந்த வீட்டுக்கு வேணா எலியாவை அனுப்பிச்சிருக்கலாம். ஆனா இந்த விதவையும் இவ குடும்பத்தையும் போஷிக்கணும், இந்த குடும்பத்தை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் இந்த குடும்பத்துக்கு எலியாவை அனுப்புனார் பாருங்க. பிரியமானவர்களை, இன்றைக்கு நீங்க சாக கூடாது, நீங்க செத்து போக கூடாதுன்றதுக்காக தான் கர்த்தர் இந்த வார்த்தையை என் வாயில வைத்து இன்றைக்கு உங்களோடு கூட பேச வைத்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து நீங்க பயந்து கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறார். உங்களுக்கான எல்லாவற்றையும் கல்வாரி சிலுவையில் அவர் ஏற்கனவே செய்து முடித்து விட்டார். நீங்க சாகக்கூடாது, இளவயதின் மரணம் இருக்கக்கூடாது, அகால மரணங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தன்னுடைய இளம் வயதில் அவர் தன்னை சாவுக்கு ஒப்பு கொடுத்தார். பிரியமானவர்களே, நம்ம மரிக்க கூடாது, நம்ம ஜீவனோட இருக்கணும், நீடித்த ஆயுள் உள்ளவர்களா இருக்கணும்னு தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நமக்கு தீர்க்க ஆயுசு, நீடித்த ஆயுசு நாட்கள் அப்படிதான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட நீடித்த நாட்களை நாம் வாஞ்சிக்க வேண்டும்.
இந்த நீடித்த நாட்கள்ல நம்ம வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும், அவரை இந்த உலகத்துக்கு கொடுக்க வேண்டும். உங்க குடும்பத்துக்கு நீங்க நீங்க தான் வெளிச்சம். பிரியமானவர்களே, எவ்வளவு நல்ல ஆண்டவன் பாருங்க. நம்ம உயிர் வாழ்றதுல அவருக்கு எவ்வளவு ஆசைன்னு பாருங்க. அதற்காக இந்த தீர்க்கதரிசிய, எலியா தீர்க்கதரிசிய அந்த விதவையின் வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு. ஏன்னா இவ செத்து போகணும்னு நினைச்சிட்டு இருக்காளே, அதனால அந்த இடத்துக்கு அனுப்புறாரு பாருங்க. அப்ப சொல்றாரு பதிமூன்றாவது வசனம், அதுதான் இன்றைக்கான வாக்குத்தத்தம் பாருங்க. அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே. பயந்து கொண்டிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி இருக்கிறார். பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து. ஆனாலும் முதலில் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரனுக்கும் பண்ணலாம். நீ சொன்னபடியே போய் நீ ரெண்டு தோசை சுடு, ரெண்டு விறகு பொறுக்கு எல்லாம் செய். ஆனா முதல்ல நீ என்ன பண்ணு, ஒரு அடையை எனக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி எலியா சொல்றாரு பாருங்க. இவளுடைய இருதயம் எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஆனா இவ தீர்க்கதரிசியனுடைய வார்த்தைக்கு இந்த ஸ்திரீ கீழ்ப்படுகிறா பாருங்க. அடுத்தது பதினாலாவது வசனம் பாருங்க. கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மா செலவழிந்து போவதுமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதுமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். முதல் அடையை எனக்கு சுட்டு கொண்டு வா, உன்னோட பாத்திரத்துல இருக்கிற மாவு குறையாது, உன் கலசத்துல இருக்கிற எண்ணெய் குறையாது, நீயும் உன் குடும்பத்தாரும் அடுத்தது தேசத்துல கர்த்தர் மழைய கட்டளையிடும் நாள் வரைக்கும் உனக்கு கஷ்டமே இருக்காது, எந்த பஞ்சமும் உங்க வீட்டை அணுகாது, உன்னை மட்டும் இல்ல உன் குடும்பத்தார் எல்லாரும் நீங்க வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி அந்த எலியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். கர்த்தரே இந்த வார்த்தையை சொல்றாருன்னு எலியா அந்த ஸ்திரீ கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி இந்த ஸ்திரீ செய்யறா. அதே மாதிரி அநேக நாள் அந்த ஸ்திரீயும் அவள் வீட்டாரும் சாப்பிட்டார்கள். பிரியமானவர்களே, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சத்தை எடுத்து நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்க பழகுங்கள். இது ஒன்றுதான் வழி, இது ஒன்றுதான் நாம் பிழைப்பதற்கான வழி. என்னடா காணிக்கை கேட்கறாங்க, என்னடா ஆஃபரிங் கேட்கறாங்க, இல்ல, நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல கொடுத்து பாருங்க, கர்த்தர் உங்களை எப்படி ஆசீர்வதிக்கிறாருன்னு பாருங்க. அடுத்த பணம் உங்க கையில வந்து சேர்ற வரைக்கும் உங்க கையில இருக்கிற பணம் குறைந்து போகவே போகாது. ஊழியங்களுக்கும் நல்ல கர்த்தருடைய வார்த்தையை போதிக்கிற நல்ல ஊழியர்களுக்கு நீங்கள் மனம் உவந்து கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் வருமானத்தையும் பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வீட்டுல பஞ்சம் இருக்காது. எலியாவை அனுப்புனாரு கர்த்தர், அந்த ஸ்திரீயை வாழ வைப்பதற்காக, அவ சாகக்கூடாதுன்னு அனுப்புனாரு. இது ரொம்ப சீக்ரெட் பாருங்க. இதையெல்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஊழியர்களுக்காக நான் கோடி நன்றி சொல்றேன் பாருங்க. ஏதோ அவங்களுக்கு தேவன் ஊழியர்களை எப்படி வேணும் வேண்டுமானாலும் காப்பாற்றலாம், எப்படி வேண்டுமானாலும் ஊழியர்களை போஷிக்கலாம். ஆனா நீங்க கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்து, பண பிரச்சனையை மாத்திரம் நான் பேசல, உங்க குடும்பத்தின் எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல விதைத்து பாருங்க. கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் எப்படி வர்த்திக்க பண்ணுகிறார், எப்படி ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார்ன்று நீங்க டெஸ்ட் பண்ணியே பார்க்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் ரொம்ப ரொம்ப நல்லவர். பாருங்க, இந்த ஸ்திரீக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க. பதினைந்தாவது வசனம், அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள், அவளும் இவனும் அவள் வீட்டார் அநேக நாள் சாப்பிட்டார்கள். ஹல்லேலூயா. அநேக நாள் சாப்பிட்டார்கள். இன்றைக்கு ஏன் நான் தைரியமா அந்த வார்த்தைய பேசுறேன் அப்படின்னா, எத்தனையோ காரியங்களை தேவனுடைய ராஜ்யத்துல விதைத்திருக்கிறோம். இடங்களை விதைத்திருக்கிறோம், நகைகளை விதைத்திருக்கிறோம், ஆலயங்களை கட்டுவதற்காக அநேக காரியங்களை கர்த்தருடைய நாம மகிமைக்காக சொல்றேன். எனக்கு இது வெட்கம் இல்லை. கர்த்தருடைய ராஜ்யத்துல விதைக்கிறது, இந்த கை செய்யறது இந்த கை தெரியக்கூடாது அப்படிம்பாங்க. நான் தேவனுடைய நாம மகிமைக்காக சொல்றேன். கர்த்தருடைய ராஜ்யத்துல விதைத்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். பகிரங்கமா சொல்றேன். தைரியமா நீங்க விதைத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்படி ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்கன்னு. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள். இன்னொரு காரியத்தை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஊழியர்களை தேவன் எப்படி வேண்டுமானாலும் போஷிப்பார். நான் டிவி மினிஸ்ட்ரிக்காக ஒவ்வொரு மாதமும் என்னால முடிந்த தொகையை நான் அனுப்புறேன் பாருங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. ஒவ்வொரு தேவையும் அவர் சந்திக்கிறார். முதல்ல வர்றதுல ஃபர்ஸ்ட் டிவி மினிஸ்ட்ரிக்காக அனுப்புறார். ஜெபத்தோட பாரத்தோட, ஆண்டவரே இந்த வார்த்தைகள் உலகம் முழுவதும் எட்டணும், பிரச்சனையில் இருக்கிறவங்க கஷ்டத்துல இருக்கிறவங்க விடுதலையாகணும் இயேசுவின் நாமத்தினால, அதனால நான் இந்த தொகையை விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில முப்பத் முப்பதாம் தேதி க இரவுல முப்பத்தோராம் தேதியில நான் விதைக்கிறேன் தேவனுடைய ராஜ்யத்துல. கர்த்தர் என்னுடைய ஒவ்வொரு தேவைகளையும் சந்திக்கிறத நான் பார்க்கிறேன் பிரியமானவர்களே. நான் அனுபவிக்கிறதுனால பகிரங்கமா உங்களிடத்துல பேசுகிறேன். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. நீங்களும் உங்கள் குடும்பமும் வாழ்வதற்கு கர்த்தர் வழியை வைத்திருக்கிறார். இதை நாம செய்யும் பொழுது நம்ம குடும்பங்கள்ல நாம் ஆசீர்வாதத்தை பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.